Hi students, welcome to Chennai IAS Academy in Vellore. Sir, என்ன பார்க்க போகிறோம் பாருங்க, வெற்றி நிச்சயம் சீரீஸில் இலவச வகுப்புகளில் முதல் வகுப்பாக நம்ம என்ன கொண்டு போகிறோம் பார்த்தீங்கன்னா, யூனிட் 9ல் தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம் படிச்சிருப்பீங்க. அதனுடைய தமிழக அரசினுடைய திட்டங்கள் என்னென்ன திட்டங்கள் வந்து கொண்டு வரப்பட்டுள்ளது, அந்த திட்டனுடைய பயன்களை எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க எல்லாமே எக்ஸாம்பிள் கேட்கறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தற்போது நடக்கக்கூடிய திராவிட மாடலுடைய ஆட்சியின் காரணமாக கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய காலத்தில் நடந்த சாதனைகளை பற்றி கேட்கறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கொண்டு வந்த முக்கியமான திட்டங்கள் என்ன எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சார், முதல்ல நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பாருங்க, கலைஞர் கருணாநிதி அவர்கள் 1924 2000 சரிங்களா 18 சரி 2019 சொல்லுவாங்க. 2018 வரையும் தான் அவர் இருந்திருப்பார். சரிங்களா, 2018 இந்த காலகட்டம் வரையும் தான் அவர் இருந்திருப்பார். 2019 கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, பட் இருந்தாலும் 2018 அவர் இருந்து போயிடுவார். சரி, ஓகே. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 முறை சிஎம்மாக இருந்திருப்பார். சரிங்களா, 5 முறை சிஎம்மாக இருந்திருப்பார். சரிங்களா, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக நீண்ட காலமாக ஆட்சி செய்தார்னா இவர் தான் சொல்லலாம். 5 முறை சிஎம்மாக இருந்திருக்கார். ஓகேங்களா, அடுத்து 1969 முதல் 2018 வரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருந்தார். அப்போ டிஎம்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம்தான் சார். 1949 டிஎம்கே என்ற கட்சியானது உதயமாகிறது. அதுவும் அண்ணாதுரை அவர்கள் அதை உருவாக்குறார். யார் சார்? அறிஞர் அண்ணா அவர்கள், சரிங்களா, வந்து உருவாக்குவார். அப்போ அந்த கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் உறுப்பினராக சேர்ந்து கொள்கிறார். வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல 1957 எலெக்ஷனில் குளித்தலை, அதாவது குளித்தலை என்ற இடத்துல, அதாவது கரூர் மாவட்டத்தில் விட குளித்தலை என்ற இடத்துல இருந்தால் முதன் முதலாக எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்டவர். சரிங்களா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து காங்கிரஸ் ஆட்சி காலம் நடந்திருக்கும். அப்போ தேர்வு செய்யப்பட்டார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சார் என்ன சார் நடந்திருக்கும் அப்படின்னு பாருங்க. 1969 அண்ணாதுரை அவர்கள் இறந்து போயிடுவார். சரிங்களா, அப்போ சிஎம் இறந்து போனதுக்கு அப்புறமா அடுத்த சிஎம் ஆக, தற்காலிக சிஎம் ஆக ப நெடுஞ்செழியன் அவர்களை தேர்வு செய்வார்கள். பட் இருந்தாலும் கட்சியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து கலைஞர் கருணாநிதி அவர்களை என்ன பண்ணுவார்னா டிஎம்கேனுடைய இதுவாக மாற்றுவாங்க. சிஎம் ஆக 1969 பதவியேற்பம் செய்வார். ஓகேங்களா, அப்போ 1969 2018, அதாவது அவர் இறக்கும் வரை கூட அந்த கட்சியினுடைய தலைவராக அவர் இருந்து செல்கிறார். அது மாதிரிலாம் அவர் சாகும்போது கூட எம்எல்ஏவாக தான் இருந்து சென்று பண்றார். ஓகேங்களா, அதுக்கடுத்து பாருங்க சார், இவரே தமிழக முதல்வர்களில் நீண்ட காலமாக பதவி வகித்த முதல்வர். அடுத்து பி சுந்தரம் பிள்ளை எழுதிய பாடலை தமிழ் தாய் வாழ்த்து பாடலாக அறிமுகம் செய்தவர். சரிங்களா, அதாவது ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா, பி சுந்தரம் பிள்ளை ரொம்ப முக்கியமான ஆளு. சரிங்களா, மனோன்மணியம் படிச்சிருப்பீங்க நீங்க, மனோன்மணியம் சுந்தரனார் படிச்சிருப்பீங்க. அப்போ அந்த பி சுந்தரம் அவர்கள் எழுதிய தமிழ் தாய் வாழ்த்து பாடலாம் பண்ணியிருக்காரு, தமிழக அரசு பாடலாக அறிவித்திருக்கார். இவர் வந்து முதலமைச்சராக பதவி வகித்த ஆண்டுகள் பாருங்க, 1969 முதல் 71, 71 முதல் 76, 89 முதல் 91, அடுத்து 1996 முதல் 2001, 2006 முதல் 2011 வரை ஆட்சி செய்திருக்கார். அப்போ மிக நீண்ட காலமாக வந்து ஆட்சி செய்தவர் யாருன்னா இவர் தான். அது மட்டும் இல்லாமல் டிஎம்கேனுடைய கட்சியினுடைய ஒரு மிகப்பெரிய முகமாக அறியப்பட்டவர் யாருன்னா இவர் தான். ஓகேங்களா, இவருடைய நலத்திட்டங்கள் நான் பார்க்கலாம், நம்ம பாருங்க. முதல்ல அவருடைய முதல் நலத்திட்டம் எடுத்து பாருங்க. 1969 AN சட்டநாதனுடைய தலைமையில், சரிங்களா, அவர் ஆட்சி கட்டில் ஏற பிறகு பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருடைய நிலையை ஆராய முறைமையாக ஒரு பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான ஆணையத்தை அமைத்தார். அப்போ AN Sattanathan commission அமைக்கப்பட்டது 1969 தான். அவங்க சப்மிட் பண்ண ரிப்போர்ட் வந்து பாருங்க, 70 to 71 தான் அந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணியிருப்பாங்க. என்ன சார் விஷயம் அப்படின்னு பார்க்கலாம். ஒன்றில் சார் வந்து பார்த்தா இந்த ரிப்போர்ட் கொடுத்ததுக்கு அப்புறமா அந்த கலைஞருடைய ஆட்சி காலத்தில் ரிசர்வேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிருப்பாங்க. அதாவது பிசி இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த பிசி கம்யூனிட்டிக்கு 31% ரிசர்வேஷன் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா, 31% ரிசர்வேஷன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி ஆர் எஸ்டி, சரிங்களா, இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து 18%, இவங்களுக்கு 18% உயர்த்திருப்பாங்க. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 49% ரிசர்வேஷன் ஆனது கலைஞருடைய ஆட்சி காலத்தில் தான் கொடுக்கப்பட்டது. அதுவும் ஏஎன் சட்டநாதனுடைய குழு கொடுத்த அறிக்கையின்படி தான் பிசி, அதாவது சொல்ற பார்த்தீங்கன்னா பிசினா அதில் பிசிக்குள்ள எம்பிசி, அதை பிற்படுத்தப்பட்ட மக்கள். அப்படின்னா சொன்னால் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பிசி எம்பிசி எல்லாமே ஒன்றா தான் இருப்பாங்க. சரிங்களா, முதல்ல 31% கொடுத்துருப்பாரு. எஸ்சி எஸ்டி 18% உயர்த்தி கொடுக்கப்பட்டது கலைஞருடைய ஆட்சி காலத்தில் தான் கொடுக்கப்பட்டது. சரிங்களா, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்போ சட்டநாத ஆணையம் எப்போது போடப்பட்டது எக்ஸாம்பிள் கேட்பாங்க. எப்போ சொல்லலாம் நீங்க? 1969. அடுத்து பாருங்க சார், மாநில கட்டமைப்பு மற்றும் மத்திய மாநில உறவுகளை ஆராய்ச்சி செய்ய ராஜமன்னார் குழுவை போட்டார். ரொம்ப முக்கியமான கொஸ்டின். எக்ஸாம்பிள் திருப்பி திருப்பி கேட்டுட்டே இருப்பாங்க. பாலிட்டிலையும் கேட்பாங்க, யூனிட் 9 கேட்கறதான வாய்ப்பு இருக்கு. அப்போ மத்திய மாநில உறவுகளை ஆராய்ச்சி செய்வதற்காக போடப்பட்ட முதல் கமிஷன் என்பது 1969 ராஜமன்னார் குழு போடப்பட்டது. அதுக்கடுத்து பிறகாக மத்திய அரசாங்கம் சர்காரியா கமிஷன் போட்டிருப்பாங்க. அதாவது 1983 சர்காரியா கமிஷன். அப்போ வந்து இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்லாம் கேட்கறது நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, பிச்சை எடுப்போர் மறுவாழ்வு திட்டம். சரிங்களா, அதுவும் 1969. அங்கே பாருங்க சார், எல்லாமே 1969 தான். மே தினத்தில் ஊதியத்துடன் கூடிய விடுப்பு அளிக்கப்பட்டது. எல்லாமே கலைஞருடைய ஆட்சி காலத்தில். உங்களுக்கே தினம் மே தினமானது. சரிங்களா, மே தினம், மே 1 தொழிலாளர் தினமாக 1923 அன்னைக்கு யார் சார் கொண்டாடிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய மா சிங்காரவேலர், பொது உடைமை வாதத்தினுடைய தந்தைன்னு கூட சொல்லுவாங்க. அவங்க மா சிங்காரவேலர் சென்னையில் கொண்டாடிருப்பார். அந்த தினத்துக்கு வந்து விடுமுறையும் கொடுக்கப்பட்டு விடுப்பும் அளிக்கப்பட்டு ஊதியமும் கொடுக்கப்பட்டது கலைஞருடைய ஆட்சி காலத்தில். அடுத்து பாருங்க, 1970 ரொம்ப முக்கியமானது. சரிங்களா, 1970 சேலம் இரும்பு தொழிற்சாலைக்கு அடிக்கல் நாட்டினார். அப்போ சேலத்தில் இருக்கக்கூடிய இரும்பு தொழிற்சாலைக்கு அடிக்கல் நாட்டப்பட்டது 70. தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா, தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம் அமைக்கப்பட்டது 1970. அடுத்து குறிக்கோள், அதனுடைய குறிக்கோள் என்னன்னு கேட்பாங்க எக்ஸாம்ல. பாருங்க, தமிழ்நாடு இந்த குடிசை மாற்று வாரியத்தினுடைய இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நகர்ப்புற குடிசை வாசிகளுடைய சுற்றுப்புறத்தை தூய்மையாக மாற்றி அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துதல். மேலும் 2023க்குள் குடிசைகள் இல்லாத நகரத்தை உருவாக்க வேண்டும். பாருங்க சார், 2023க்குள்ள 1973 கொண்டு வரப்பட்ட தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியமானது குடிசை இல்லாத தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்று 2023க்குள்ள பிளான் பண்ணியிருக்காங்க. அப்பவே கலைஞருடைய ஆட்சி காலத்தில். இங்க பாருங்க சார், அடுத்து தொழுநோயால் பாதிக்கப்பட்ட மக்களுடைய மறுவாழ்விற்காக தமிழ்நாடு அரசாங்கத்தால் மறுவாழ்வு இல்லங்கள் தொடங்கப்பட்டது. அப்போ எக்ஸாம்பிளுக்கு நிறைய மறுவாழ்வு இல்லம் என்பது எதுக்காக தொடங்கப்பட்டது அப்படின்னா தொழுநோயால் பாதிக்கப்பட்டு இருக்காங்க பார்த்தா அந்த மக்களுக்காக தொடங்கப்பட்டது. அடுத்து தமிழ் படிப்பிற்காக சர்வதேச நிறுவனமானது அமைக்கப்பட்டது. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா, தமிழ் படிப்பிற்காக சர்வதேச நிறுவனமானது அமைக்கப்பட்டது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 1971 சார் பண்ணியிருக்காரு பாருங்க இவருங்க. மாநில திட்டக்குழு அமைக்கப்பட்டது. அதாவது மாநில திட்டக்குழு அமைக்கப்பட்டது. ரொம்ப முக்கியமாக இந்தியாவிலேயே முதல் முதலாக மாநில குழு வந்து திட்டக்குழு அமைக்கப்பட்டது யாருன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான். அது கலைஞருடைய ஆட்சி காலத்தில் நடைபெற்ற ஒரு விஷயம். அடுத்து பண்ணை தொழிலாளிகளுக்கு தகுந்த கூலிகள் வழங்கும் சட்டம். சரிங்களா? பண்ணை தொழிலாளிகளுக்கு தகுந்த கூலிகள் வழங்கும் சட்டம். தமிழ்நாடு வட்டார வளர்ச்சி மற்றும் குடிசை மாற்று சட்டம் இயற்றப்பட்டு குடிசை மாற்று வேலைகள் தொடங்கப்பட்டன. சார் குடிசை மாற்று வேலைகள் என்னப்பா? ஒன்றுமே கிடையாது சார். பீடி தொழில் சொல்லுவாங்க, அது குடிசை தொழில் தான். சரிங்களா? அது இந்த பார்த்தோன்னா இந்த இதுலாம் சொல்லுவாங்க சார், இந்த கூடைகள் வந்து நெய்வதெல்லாம் சொல்லுவாங்க. அதில் கூடைகள் செய்கிறது, வீட்டில் சின்ன சின்ன பொருட்கள் வத்தி செய்கிறது, இதெல்லாமே குடிசை மாற்று தொழில்கள் தான். அதெல்லாம் கொண்டு வரப்பட்டது. அடுத்து கோவையில் முதன் முதலாக வேளாண் பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்டது. ரொம்ப முக்கியமானது. 1971 எல்லாமே இது பண்ணப்பட்டது. ரொம்ப முக்கியமான ஒரு சரிங்களா, கோவையில் இருக்கக்கூடிய வேளாண் பல்கலைக்கழகம். சார் 72ல என்ன சார் பண்ணார்? ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம் பாருங்க. 72ல கலைஞர் கண்ணொளி காப்போம் திட்டம், ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம். கலைஞர் கண்ணொளி காப்போம் திட்டம் தொடங்கப்பட்டு கண் பார்வை குறைகளை நீக்கி அவர்களுக்கு கண்ணாடியும் வழங்கப்பட்டது. சரிங்களா? கண் பார்வை நீக்கி, சரிங்களா, கண் பார்வை குறைகளை சரிங்களா நீக்கி அவர்களுக்கு கண்ணாடியும் வழங்கப்பட்டது தான் கலைஞருடைய கண்ணொளி காப்போம் திட்டம் 1972. சரிங்களா? அடுத்து 74ல தமிழ்நாடு ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டு இது சரிங்களா சரிங்களா இது வந்து பண்ணியிருப்பாங்க. சார் இதில் வந்து நான் சார் நடந்திருக்கும் அப்படின்னா அரசாங்கம் ஆரம்பிக்கப்பட்ட கட்டுமான பணிகளை தொடங்கியது. பட்டியல் ஜாதியினர் மற்றும் பட்டியல் பழங்குடியினர் இனத்தை சேர்ந்த இளைஞர்களுடைய வேலை சுய வேலைக்கான திறன் பயிற்சிக்காக வழங்கப்பட்டது. அப்போ எஸ்சி மற்றும் எஸ்டி மக்களுடைய சுய வேலை வாய்ப்புக்கான திறனானது 1974 தமிழ்நாடு ஆதி திராவிட வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டு கழகம், சரி, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்டது. சார் அடுத்து முக்கியமான ஒரு திட்டம் குடும்ப நலத்திட்டம். சரிங்களா? இப்போ பாருங்க சார், 1974ல குடும்ப நலத்திட்டம் ஜனவரி 1. ஒரு வேலை சரிங்களா, ஒரு வேலையில அரசாங்க ஊழியர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பணி, ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருக்காங்க அப்படின்னா அவங்க அரசாங்க பணியின் போது இருந்து விட்டால் அந்த ஊழியருடைய குடும்பத்திற்கு 1.5 லட்சம் ரூபாய் கொடுப்பாங்க. சரிங்களா? இதான் வந்து பார்த்தா குடும்ப நலத்திட்டம். அது மட்டும் இல்லாமல் ஊழியருடைய அடக்க செலவிற்காக உடனடியாக அந்த குடும்பத்திற்கு சரிங்களா 5000 ரூபாய் கொடுப்பாங்க அடக்க செலவுக்காக. சரிங்களா? பணத்தை வந்து எரிக்கிறாங்களோ இல்லை புதைக்கிறாங்களோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, 5000 ரூபாய் கொடுப்பாங்க. சரி, இது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்கீம். சரிங்களா? குடும்ப நலத்திட்டம். சரி, அடுத்து பூம்புகார் கப்பல் கட்டும் தளம் ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? துறைமுகமாக இருக்கக்கூடிய பூம்புகார் கப்பல் கட்டும் தளத்துக்கு கீழ் என்ன சொல்லலாம், ஆதி திராவிடர் சொன்ன பார்த்தீங்களா, அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா செயல்படக்கூடியது. அதாவது பார்த்தீங்கன்னா கீழெங்கும் அனல்மின் நிலையங்களுக்கு நிலக்கரி அனுபவம் கன்னியாகுமரி சுற்றுலா தலத்திற்கான கப்பலை இயக்குவதற்கும் ஆரம்பிக்கப்பட்டது. ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? அப்போ பூம்புகார் கப்பல் கட்டும் தளமானது 1974. சரிங்களா? அடுத்து 1976 மாநிலம் முழுவதும் சரிங்களா முழுவதும் பிடிஎஸ் முறையானது கொண்டு வரப்பட்டது. ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? இப்போ கூட பார்த்தீங்கன்னா குரூப் ஒன்றில் கேட்டாங்க. அது பார்த்தா உணவு விநியோகம், சில உணவுப் பொருளுடைய விநியோகம் பற்றி சொல்கிறதான் பிடிஎஸ் முறை. அந்த பொது விநியோக முறையானது தமிழ்நாடு தான் முதல்ல கொண்டு வந்திருக்காங்க 1976. சார் 1989 நிறைய விஷயங்கள் இவர் பண்ணியிருப்பார் சார். ரொம்ப முக்கியமான சில விஷயங்கள் இருக்கு பாருங்க. இந்தியாவில் முதல் முறையாக விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொடுக்கப்பட்டது 1989.
சரிங்களா? 1989 இந்தியாவில் முதன் முதலாக விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொடுக்கப்பட்டது கலைஞருடைய ஆட்சி காலத்தில். நடந்து பாருங்க, இந்து சொத்துரிமை சட்டமானது திருத்தப்பட்டது. சரிங்களா? இந்து சொத்துரிமை சட்டமானது திருத்தப்பட்டு அதில் 1989 உருவாக்கப்பட்டு பெண்களுக்கு ஊதியத்தில், அதாவது சொத்தில் சம பங்கு உண்டு. ஓகேங்களா அப்படின்னு சொன்னாங்க. சார் உங்களுக்கே தெரியும், பெரியாருடைய ஐடியாலஜியை ஃபாலோ பண்ணவங்க தான் அண்ணா கலைஞர் அவர்கள். சரிங்களா? கலைஞர் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு பாருங்க, பெரியார் அவர்கள் சொன்ன பெண் ஏன் அடிமையானால் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பெண் ஏன் அடிமையானால் கேட்கும்போது பெரியார் அவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, பெண் அடிமையானதற்கு முதன்மையான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு சொத்துரிமை கிடையாது, அதனால தான் முதல்ல அவங்க அடிமையானாங்கன்னு சொல்லிட்டு பெரியார் அவர்கள் சொன்னார். உடனே கலைஞர் அவர்கள் ஆட்சி காலத்தில் என்ன பண்ணியிருக்காரு பாருங்க, ஆணுக்கும் பெண்ணுக்கும் சொத்தில் சம பங்கு உண்டு என்பது திருத்தம் கொண்டு வரப்பட்டது 1989. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு இது. அடுத்து சார், அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை மற்றும் உள்ளடங்களில் உள்ளாட்சிகளில் லோக்கல் பாடிஸ்லையும் சரி, கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் சரிங்களா, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம், இல்லை கவர்மெண்ட் எக்ஸாம்லையும் சரி, இல்லை பிரைவேட் செக்டர்லையும் சரி, 30% யார் இருக்குன்னா பெண்கள் இருக்கணும். அப்போது 30% உள்ஒதுக்கீடு கொடுத்தது யாருன்னா இவர் தான் கொடுத்தார், 1989 கொடுத்தார். அதுக்கடுத்து பாருங்க, தமிழ்நாடு கால்நடை மற்றும் விலங்குகள் அறிவியல் கழகம் அமைக்கப்பட்டது. இதுவே ஆசியா மற்றும் இந்தியாவின் முதல் கால்நடை மற்றும் விலங்குகள் அறிவியல் கழகமாகும். ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? இந்தியாவில் மட்டும் இல்லை, ஆசியாவிலேயே முதல் முறையாக கால்நடை மற்றும் விலங்குகள் அறிவியல் கழகம். அடுத்து அம்பாசங்கர் ஆணையம் சார், ரொம்ப முக்கியமான ஒரு ஆணையம். என்ன சார் சொல்ல வராங்கன்னு பாருங்க இந்த ஆணையத்தை பத்தி. சார் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா 31% கொடுக்கப்பட்டது. சரிங்களா? இங்க பாருங்க, அம்பாசங்கர் குழு. இந்த குழுவானது அமைக்கப்பட்டது என்னவோ 1982 அமைக்கப்பட்டது அம்பாசங்கர். இந்த அம்பாசங்கர் குழு வந்து 52 அமைக்கப்பட்டது. வந்து எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்திலே அமைக்கப்பட்ட ஒரு விஷயம். சரிங்களா? எம்ஜிஆருடைய ஆட்சி காலம் அமைக்கப்பட்டது. இவங்க என்ன சார் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கொடுத்த ரிப்போர்ட் என்னன்னா 1982 எம்ஜிஆர் அவர்கள் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, பிசி அதாவது பார்த்தீங்கன்னா 31% இருந்து பார்த்தீங்களா, அதை 50% உயர்த்திட்டு இருப்பார். சரிங்களா? எஸ்சி மற்றும் எஸ்டி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக அந்த 18% இருந்திருப்பாங்க. அப்போது 68% உயர்த்தது எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்தில் நடைபெற்றிருக்கும். பட் இருந்தாலும் இந்த பிசி, அதாவது பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், அதாவது பிசிக்கும் பிசி சரிங்களா எம்பிசி இவங்களுக்கு என்ன பண்ண தனியாக பிரித்து கொடுக்கப்பட்டது வந்து கலைஞருடைய ஆட்சி காலத்தில். இங்கே பாருங்க சார், 1989 இவங்களுக்கு 50% பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு 30% ஆகும், இவங்களுக்கு 20% ஆகும் பிரித்து கொடுத்தாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம். சரிங்களா? அப்போ அந்த ரிசர்வேஷனை வந்து பாருங்க பெரிய லெவலில் அதை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சார் 1990 மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகமான தொடங்கப்பட்டது. ரொம்ப முக்கியமான ஒரு பல்கலைக்கழகம். சரிங்களா? 1990. இங்க பாருங்க, இந்த 1990லயே என்ன சார் நடந்திருக்குன்னா, எஸ்சி மற்றும் எஸ்டி மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, எஸ்சி மற்றும் எஸ்டி மக்கள், அந்த மக்கள் வந்து பார்த்தா டோட்டலாக 18% இருந்துச்சு. திரும்பி 1% கொடுத்தார். அப்போ எஸ்டி மக்களுக்குன்னு தனியாக 1% கொடுத்தது இவர் தான். இதுலேயே எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 18% இருந்தது. அதில் எஸ்சிஏ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உள் ஒதுக்கீடு கொடுத்தாங்க. அதாவது அருந்ததியர் சமூகத்துக்கு 3% ரிசர்வேஷன். அப்போது எல்லா ரிசர்வேஷன் எல்லா காலகட்டத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கலைஞர் அவர்கள் தான் பண்ணார். ஓகேங்களா? ஸோ அடுத்து 1996 ரொம்ப முக்கியமான ஒரு இது. சரிங்களா? மெட்ராஸ் Chennai என்று பெயர் மாற்றப்பட்டது. சரிங்களா? 1969 வந்து மெட்ராஸ் மாகாணம் தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது அண்ணாதுரையுடைய ஆட்சி காலத்தில். ஆனால் 96 மெட்ராஸ் என்பது சென்னை என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அப்போ என்ன சார் சொல்ல வராங்க இங்க பாருங்க. இதுக்கான ஆர்டிகல் கூட கேட்கலாம். பெயர் மாற்றுறதுக்கான ஆர்டிகல் என்னப்பா? ஆர்டிகல் 3 படிச்சுட்டு போகணும். ஓகேங்களா? மறக்கவே கூடாது. சார் அடுத்து ஒரு முக்கியமான ஒரு திட்டம், ஜாதி பாகுபாடுகள் அடக்கற்ற வேண்டும் என்று சொல்லிட்டு சொல்லப்பட்ட ஒரு திட்டம் பாருங்க. 1997 சமத்துவபுரமானது கொண்டு வரப்படுகிறது. இந்த சமத்துவபுரத்தில் என்ன சார் சொல்றாங்கன்னா, சமூக நீதி மற்றும் சமூக சமத்துவம் ஏற்பட தொடங்கப்பட்ட ஒரு வீட்டு வசதி திட்டம் தான். இந்திய விடுதலையில் 50 ஆண்டுகள் பொன்விழாவை ஒட்டி ஆகஸ்ட் 15, அதாவது 47 சுதந்திரம் அடைந்தோம். 50 வருஷம் கழிச்சு என்ன பண்ணியிருக்காங்கன்னா தொடங்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? இல்லை சார் இதனுடைய குறிக்கோள்கள் பாருங்க. இதனுடைய குறிக்கோள்கள் என்பது அனைத்து மதத்தினரும் மற்றும் சமூகங்களை எந்தவித வேறுபாடு இல்லாமல் சமமாக நடத்துவது. சரிங்களா? சமமாக நடத்துவது. ஆகஸ்ட் 17 1992 முதன் முதலாக இந்த சமத்துவபுரமானது மதுரை மாவட்டம் திருமங்கலம் தாலுகாவில் தொடங்கப்பட்டது. ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? திருமங்கலம் தாலுகா மற்றும் மேலக்கோட்டை கிராமத்தில் தொடங்கப்பட்டது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் ஏப்ரல் 8 1999 சமத்துவபுரம் என்பது பெரியார் நினைவு சமத்துவபுரமாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. சமத்துவபுரம் தான் இருந்தது, அதை பெரியார் நினைவு சமத்துவபுரமாக 1999 பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இதுல வந்து பயனடைவர்கள் யாருன்னு பாருங்க. வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவர்கள், அதுக்கடுத்து பார்த்தா வருமான அளவுக்கு வந்து பார்த்தா தடை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கடுத்து இந்த 100 வீடுகளில் எஸ்சியில் வந்து பார்த்தா 40, பிசிக்கு வந்து 25, எம்பிசி வந்து 25, மற்ற வந்து 10. இது வந்து பார்த்தா 70% வந்து பார்த்தா ஊனமுடையவர்கள் தான் கொடுத்துருக்காங்க. முதல்ல வந்து ஊனமுடையவர்கள் தான் முன்னுரிமை கொடுக்கப்பட்டுள்ளது, 3% ஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது. ஓகேங்களா? என்ன சார் இப்போ சமத்துவபுரத்தில் 100 வீடு இருக்கும், அதுக்கான இது அலகேஷன் வந்து பார்த்தீங்க. அடுத்து நாட்டுடைய முதல் சட்ட பல்கலைக்கழகமான அம்பேத்கர் பல்கலைக்கழகமானது ஆரம்பிக்கப்பட்டது. ரொம்ப முக்கியமானது, 1997 தான். சரிங்களா? சார் அடுத்து அண்ணா மறுமலர்ச்சி திட்டம். இந்த திட்டமானது 1997 தொடங்கப்பட்டது. இது வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் வாலாஜாபேட்டையில் உள்ள பொன்னை கிராமத்தில் ஜூலை 26 1997 தொடங்கப்பட்டது. என்ன சார் விஷயம்? அனைத்து கிராமங்களையும் நவீன வசதியுடன் மேம்பாடு பண்ணுவது. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது. அடுத்து நமக்கு நாமே திட்டம், சுய உதவி திட்டம் 1997 வேலூர் மாவட்டம் விண்ணாமங்கலம், இதுவும் வேலூர் மாவட்டத்தில் இருக்கிற விண்ணாமங்கலம் கிராமத்தில் சின்ன ஜூன் 26 1997 தொடங்கப்பட்டது. தமிழக அரசின் உதவியோடு மாவட்ட ஆட்சியர்களும் இந்த திட்டத்தை செயல்படுத்தினார்கள். அப்போ நமக்கு நாமே திட்டமும் அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் ரெண்டுமே 1997. சரிங்களா? மறக்கவே கூடாது. சரி, அடுத்து 1999 இங்க பாருங்க, உழவர் சந்தை ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம். சரிங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா நுகர்பொருள் இதிலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொள்ளையடிப்பது யாரா இடைத்தரகர் தான் அடிக்கிறாங்க. அப்போது விவசாயிகள் நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய காய்கறிகள் இல்லை பழங்களை வந்து விற்று அவங்க சம்பாதிக்கிறதுக்காக உழவர் சந்தையான கொண்டு வரப்பட்டது. 1999 நவம்பர் 14 தொடங்கப்பட்டது. முதல் உழவர் சந்தை எங்கே சார் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை. சரிங்களா? முதல் முதல்ல கொண்டு வரப்பட்டது. என்ன சார் விஷயம் பாருங்க, காய்கறி சந்தைகளை இடைத்தரகர்கள் மற்றும் வர்த்தகர்களை நீக்குதல், நுகர்வோருக்கும் உழவர்களுக்கும் நேரடி இணைப்பை ஏற்படுத்துவது, தூய்மைக்கான பழங்கள் மற்றும் காய்கறிகளுடைய விலைகளை நிலைப்படுத்துதல். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் ஜூன் 6 1999 ஆசியாவிலே மிகப்பெரிய பேருந்து நிலையமான கோயம்பேடு பேருந்து நிலையமான தொடங்கப்பட்டது. ஆசியாவிலே மிகப்பெரிய பேருந்து நிலையம். ஓகேங்களா? அடுத்து முக்கியமான ஒரு சுகாதார திட்டம் சார். சுகாதார திட்டம் கேட்பாங்க, வாழ்வொளி திட்டம்.
வாழ்வழி திட்டம் என்றால் ஒன்றும் கிடையாது. சில பள்ளிக்கூடங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பள்ளிக்கூடங்கள் ரொம்ப தூய்மையாக இருக்கும், அதான் வாழ்வழி திட்டம். வியாழக்கிழமை பள்ளி சுகாதார திட்டம். அந்த வியாழக்கிழமை என்ன பண்ணுவாங்க, வாரத்தில் ஒரு நாளாக தான் பார்த்தீங்கன்னா அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனாக வச்சுக்கிற மாதிரி ஒரு பிளான் அவங்க பண்ணியிருக்காங்க. வாழ்வழி திட்டம் என்பது ஒரு பள்ளியில் சுகாதாரமும் நல்லா மேம்பட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்றது. ஓகேங்களா? அடுத்து 2000 பாருங்க, 2000ல் திருவள்ளுவர் சிலை, 2000ல் அந்த திருவள்ளுவர் சிலையானது தொடங்கப்பட்டது. சரிங்களா? பொதுமக்களுக்கு 133 அடி திருவள்ளுவர் சிலையானது திறந்து கன்னியாகுமரியில் வைக்கப்பட்டது 2000. அடுத்து ஒன்று வேற என்ன சார், அடுத்த ஆட்சி காலம் 2006 வராரு, அவர் என்ன சார் பண்ணியிருக்காருன்னு பார்க்கலாம். 2006 ஏழை தொழிலாளர்களுக்கு இலவச நிலம் வழங்கப்பட்டது. சரி, அது மட்டும் இல்லாமல் ஏழை விவசாய குடும்பங்களுக்கு 2 ஏக்கர் தரசு நிலமான கொடுக்கப்பட்டது. நிலம் பண்படுத்தப்பட்டு பின்பு விவசாயிகளுக்கு இலவசமாக வழங்கப்பட்டது. ரொம்ப முக்கியமான ஒரு சரிங்களா, ஏழை தொழிலாளர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம். சரிங்களா? அதுக்கடுத்து காமராசருடைய பிறந்த நாளானது கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்பட்டது. ஜூலை 15 காமராசர் நாள், ரொம்ப முக்கியமானது ஒரு சரிங்களா. அடுத்து இலவச வண்ண தொலைக்காட்சிகள் கொடுக்கப்பட்டது. அனைத்து பள்ளிகளிலும் 10ஆம் வகுப்பு வரை தமிழ் கட்டாய பாடமாக்கப்பட்டது கலைஞருடைய ஆட்சி காலத்தில். அடுத்து வருமுன் காப்போம் திட்டம், ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம் 2006, அதாவது நோய்கள் வருமுன் காக்க மருத்துவ சேவையானது வழங்கப்பட்டது. சரிங்களா? அது வருமுன் காப்போம் திட்டம் 2006 மறக்கவே கூடாது, எக்ஸாம்பிள் கேட்பாங்க. ஓகேங்களா? அடுத்து 2007 ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு சார். எல்லாருக்குமே ரிசர்வேஷன் கொடுத்துருமே, இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் என்ன பண்ணுவாங்க, சரி அவங்களுக்கு ஒரு ரிசர்வேஷன் கொடுத்துருவோம். அடுத்ததுக்காக பிசியில் இருக்கக்கூடிய சரிங்களா 30% அதில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரிங்களா 3.5% பார்த்தீங்கன்னா பிசிஎம், அதாவது முஸ்லீம்களுக்கு கொடுக்கப்பட்டது. சரிங்களா? முஸ்லீம்களுக்கு கொடுக்கப்பட்டது பாருங்க, முஸ்லீம்கள் 3.5% கொடுத்தார். அடுத்து மருத்துவம் மற்றும் பொறியியல் படிப்புகளுக்கான நுழைவுத் தேர்வு நீக்கப்பட்டது. சரிங்களா? நுழைவுத் தேர்வானது நீக்கப்பட்டது, ரொம்ப முக்கியமானது. அடுத்து பொது விநியோகம் 1 ரூபாய்க்கு 1 ரூபாய் சரிங்களா அரிசி திட்டம் 2008 1 ரூபாய்க்கு 1 கிலோ அரிசி, சரிங்களா 1 கிலோ அரிசியானது வழங்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இலவச அவசர ஆம்புலன்ஸ் திட்டம் 108 கலைஞருடைய ஆட்சி காலத்தில் தான் தொடங்கப்பட்டது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தில் ஆட்சி பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுகாதாரத்துறை அமைச்சராக டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருப்பார். அவர் வந்து சுகாதாரத்துறை அமைச்சராக இருப்பார், அவர் தான் செயல்படுத்தியிருப்பார். ஆனால் எங்கள் தமிழ்நாட்டில் வந்து அப்போது கலைஞருடைய ஆட்சி காலம் தான் நடந்து கொண்டிருக்கும். அந்த கலைஞருடைய ஆட்சி காலத்தில் தான் இந்த இலவச ஆம்புலன்ஸ் சேவையானது தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்டது. ஓகேங்களா? இந்தியா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணது அவர் தான். பட் இருந்தாலும் ஆட்சிகளில் யார் இருக்காங்க, அவங்க தான் பெருமை கொண்டாடுவாங்க, அதை பார்த்துங்க. அடுத்து 2009 பிப்ரவரி 2 கலைஞர் காப்பீடு திட்டம், ஏழைகளுக்கான விரிவான சுகாதார காப்பீடு திட்டம், ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம் சார் கலைஞர் காப்பீடு திட்டம். ஓகேங்களா? அடுத்து 2010 நலமான தமிழக திட்டம். நலமான தமிழக திட்டம் அது என்ன சார் சொல்றாங்க பாருங்க, பரவா நோய்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதை தடுக்க இலவச மருத்துவ சோதனை, இருதய நோய், சக்கரை நோய் மற்றும் புற்றுநோய்களுக்கான விழிப்புணர்வு ஏற்படுத்தும். அது பதிலாக பரவாத நோய்களுக்கான விழிப்புணர்வை நம்ம ஏற்படுத்தணும். அடுத்து 2010 சில எல்லாமே படிச்சிருப்பீங்க, அண்ணாவினுடைய நினைவாக அண்ணா நூற்றாண்டு நூலகமான தொடங்கப்பட்டது.
அண்ணா நூற்றாண்டு நூலகம். சரிங்களா? அதாவது வந்து அவர் பிறந்து வந்து பார்த்தீங்கன்னா 100 ஆண்டுகள் கழிச்சு 2010 அவர் 1910 பிறந்திருப்பார். ஓகேங்களா? அடுத்து ராஜராஜனுடைய 1000 ஆண்டு நினைவாக ஒற்றை நெல் பயிர் திட்டம் தொடங்கப்பட்டது. ராஜராஜ சோழன், தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலை கட்டிய ராஜராஜ சோழனுடைய ஆண்டு நினைவாக ஒற்றை நெல் பயிர் திட்டமானது தொடங்கப்பட்டது. ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம். அடுத்து பாருங்க, ரொம்ப முக்கியமானது, ஜூன் 2010 முதல் உலக தமிழ் செம்மொழி மாநாடு கோவையில் நடத்தப்பட்டது. சரிங்களா? தமிழ்நாடு மாணவர்களுக்கு இலவச சீருடை வழங்கப்பட்டது. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு திட்டங்கள். சரிங்களா? நல்லா படிச்சு போகணும் சார். இப்போ வந்து கலைஞருடைய ஆட்சி காலத்தில் நடந்தக்கூடிய திட்டங்கள் எல்லாமே இப்போ நடக்கக்கூடிய திராவிட மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களுமே நடைமுறைப்படுது. நமக்கு நாமே திட்டம், இந்த வாழ்வழி திட்டம், வருமுன் காப்போம் திட்டம், எல்லாம் கொஞ்சம் பெயர்கள் மட்டும் தான் மாற்றிருக்காங்க. அது ஓகேங்களா? அது மட்டும் இல்லை சார், அந்த மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நீங்கள் படிச்சிருப்பீங்க. 1989 மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண திட்டம் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. அந்த திட்டமானது 1989 தான் தொடங்கப்பட்டது. ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம். ஓகே, அப்போ கலைஞருடைய ஆட்சி காலத்தில் என்னென்ன சாதனைகள் பண்ணியிருக்காங்க, இது எல்லாமே எக்ஸாம்பிள் கேட்கறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. யூனிட் 9ல் சார் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா யூனிட் 9ல் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சரி கொஸ்டின் கேட்கறதுக்கான எல்லா வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா சார்? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ்ல வந்து நம்ம அந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் கேட்குற நிறைய வாய்ப்புகள் நல்லா நோட் பண்ணி வச்சு படிக்கிறது பாருங்க. சரிங்களா? இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு டாப்பிக்கோ இல்லை வேற சப்ஜெக்ட் இருந்து உங்களை வந்து மீட் பண்ணுறேன். ஓகேங்களா? பாய்.